வாட்டர் வந்து நல்லா கொதிக்க விடணும். நான் வந்து இதை வந்து ஒரு நேச்சுரலாக பண்ணலாம், எல்லாமே ஸ்டவ்வில் தான் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம நேச்சுரலாக அடுப்பில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். அதனால் நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு அண்டா வச்சு அதில் இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா கொதி வர மாதிரி இருந்தது, ஆவிலாம் வந்தனால அந்த டைமில் நான் பவுட்ரை கொட்டினேன். கடம் பக்கராய் பவுட்ரை 2 பவுட்ரு வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு கொட்டணும். நான் 2 பவுட்ரு வந்து கொட்டினேன். அந்த சால்ட் நல்லா டிசர்வ் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த பவுடரை நம்ம கொட்டினோன்னா ஒரு மாதிரி கலர் ப்ரௌன் கலரில் இருக்கும் பவுட்ரு. ஆனால் நீங்கள் நல்லா வந்து கலக்குனீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்கிஷாக வந்து வந்துடும். பிளாக்கிஷாக வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேண்ட்டை வந்து நல்லா ஒரு தண்ணியில் ஃப்ரெஷ் வாட்டரில் டிப் பண்ணிட்டு அந்த கொஞ்சம் அதை காய வச்சுட்டு திருப்பி இதில் எடுத்து போட்டுற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் போட்டுட்டு அதை நல்லா டிப் பண்ணுங்க. எல்லா இடமும் வந்து பேண்ட் வந்து படணும். ஏதோ வந்து வெளில இருந்தால் அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி கலரில் தெரியும். அதனால நல்லா அதை டிப் பண்ணுங்க. நான் வந்து இதில் பெரிய ஒரு அண்டால வச்சனால என்னால் ஈஸியாக வந்து அதை மிக்ஸ் பண்ண முடிஞ்சுது. நல்லா வந்து உள்ளே தள்ளிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. பேண்ட்டை எல்லா இடமும் தண்ணி போய் சேர்ற மாதிரி பண்ணி விடுங்க. நான் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டனால எனக்கு எல்லா இடமும் வந்து அந்த கோட்டிங் டை வந்து பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த விதமான ஒரு இடம் ஒயிட்டாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த டை ஃபிக்ஸ்ன்னு ஒன்று கொடுக்குறாங்க. மற்ற டைக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா இந்த டை ஃபிக்ஸை போடுறதுனால இந்த கடம் பக்கராய் பவுட்ரு வந்து நம்ம டை ஃபேண்ட்டை விட்டு வெளியே வராது, அப்படியே ஸ்டிக் ஆகிடும். அதுக்காக தான் இந்த டை ஃபிக்ஸை கொடுக்குறாங்க. இதை வந்து ஒரு நார்மல் ஐஸ் வாட்டரில், நார்மலான வாட்டரில், கூலிங்கான வாட்டரில், அந்த வாட்டரில் நல்லா இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் க்ளீனாகவே நான் டிஸ்பிளே பண்ணுறது தான் ரிசல்ட்டு. பேண்ட்டில் ஒரு இடம் கூட வந்து அந்த ஒயிட் ஒயிட்டாக இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது என் பேண்ட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புது பேண்ட் எப்படி இருக்குமோ, ஷோரூமில் வந்து எப்படி வாங்குவோமோ அந்த மாதிரி இருக்குது.